அன்பு தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை மறுமுறை சந்திப்பதில் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக நான் தந்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை அறியலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய செய்நின்று அறிதல் அதிகாரத்தில் 5ஆம் குறள். எண்ணிக்கைப்படி இது 105ஆம் குறள். குறள் என்னவென்றால், உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. இதன் பொருள் என்னவென்றால், ஒருவர் நமக்கு செய்த உதவிக்கு திரும்ப நாம் செய்வது அவர் செய்த உதவியின் காரணம், பொருள், காலம் பார்த்து அன்று உதவி பெற்ற நம் பண்பாட்டு தகுதிக்கு ஏற்ப அமைவதாகும் என்பது இதன் பொருள். கதையை பார்ப்போம். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கைக்கான கண் ஆயிரம் வேண்டாமோ என்ற பாட்டிற்கு அபிநயம் பிடித்து நடன ரிஹர்சல் வித்யாவாணி ஆட, அதை தொழிலதிபர் பிரபுவும் அவர் மனைவி ஜானகியும் தங்கள் பங்களாவில் ரசித்துக் கொண்டிருந்தனர். மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் வித்யாவாணி கல்லூரி ஆண்டு விழாவில் நிகழ்ச்சி தர ரிஹர்சல் செய்து கொண்டிருந்தார். ஒரே மகள், அறிவில், அழகில், திறமையில், பண்பில், முயற்சியில், படிப்பில், நட்பில் எல்லா விதத்திலும் பாராட்டு பெறுபவர். நடனமாதாக தாய் தந்தையுடன் மாலை கல்லூரி சென்றார். சுதீஷ் சக மாணவன், செல்வந்தர் மகன், ஒரு தலைப்பட்சமாக வித்யாவாணியை காதலித்து திருமணம் செய்து கொள்ள கேட்டிருக்கிறார். ஆனால் வித்யாவாணி பரதம், மருத்துவம் இரண்டின் மேல் கொண்ட காதல் கொண்டு இப்போது திருமண வாழ்வு கிடையாது என்று பலமுறை கூறியும் சுதீஷ் கட்டாயப்படுத்துவது நிற்கவில்லை. பலமுறை தோல்வியால் ஆத்திரமடைந்த சுதீஷ் அவரது நாட்டிய நிகழ்வை நிறுத்தி அவமானப்பட வைக்க முடிவு செய்தார். நண்பர்களுடன் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அதை கேட்ட கல்லூரி வாட்ச்மேன் சின்னசாமி அதிர்ந்து போனார். வித்யாவாணி குணநலன்களால் ஈர்க்கப்பட்டவர்களில் அவரும் ஒருவர். அமைச்சர் விழாவிற்கு வந்திருந்ததால் வித்யாவாணி பெற்றோரும் அவருடன் ஆடிட்டோரியம் சென்றனர். மாணவர்கள், பொதுமக்கள், பெற்றோர் அனைவரும் சென்று கொண்டிருந்த கூட்டத்தில் தோழிகளுடன் வித்யாவாணி பரதநாட்டிய மேக்கப்புடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது மரக்கிளை ஒன்று மேலிருந்து கீழே அவரது தலையை நோக்கி விழுந்தது.
மாலை 6:30 மணி. வெளிச்சம் குறைவான அந்த இடத்தில் ஏன் யாரால் அது விழுந்தது என அறியாத சூழலில் வாட்ச்மேன் சின்னசாமி பாய்ந்து வித்யாவாணியை குழந்தையை தூக்குவது போல் அள்ளி பக்கவாட்டில் நகர்த்த சின்னசாமியின் இடது பாதத்தை அந்த மரக்கிளை காயமாக்கி அதிகமாக சேதப்படுத்திவிட்டது. மிரண்டு போன வித்யாவாணி குனிந்து சின்னசாமி பார்த்து, ஐயா எப்படி இருக்கீங்க என்று கேட்டபோது சின்னசாமி, தாயி சுதீஷ் வேலை என்ன பிளான் என்று தெரியாமல் நான் உங்கள் பின்னாலேயே வந்து உங்களை காப்பாற்றிட்டேன். போமா, அந்த சிவனை நினைத்து நடனமாடு என்றார் ரகசியமாக. மற்றவர்கள் சின்னசாமியை கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அன்றைய நடன நிகழ்வு பலரின் ரசனையுடன் பாராட்டுடன் நடந்து முடிந்தது. விழா முடிந்ததும் வித்யாவாணி பெற்றோருடன் சின்னசாமியை பார்த்து ஆறுதல் கூறி வந்தார். சின்னசாமியும் வித்யாவாணியும் நடந்ததை பெரிது செய்ய விரும்பாமல் சுதீஷ் செயலை மறைத்து விட்டனர். சின்னசாமி குடும்பம் வறுமை குடும்பம். தாய், தந்தை, மனைவி, 2 மகன்கள் என்று சென்று கொண்டுள்ள வாழ்க்கை. வித்யாவாணி அடிக்கடி அவரது வீட்டிற்கு சென்று தேவையான பொருளாதார, படிப்பு, மருத்துவ உதவிகள் செய்ய ஆரம்பித்தார். சின்னசாமி ஒரு வாரத்தில் கால் அடியிலிருந்து மீண்டு வர வித்யாவாணியும் சின்னசாமியும் சுதீஷ் பெற்றோரை பார்த்து நடந்ததை கூறினார். சின்னசாமியின் வீடியோ ஆதாரத்துடன் இது கூறப்பட்டதால் சுதீஷ் பெற்றோர் மிகவும் வருந்தினர், மன்னிப்பு கேட்டனர். சுதீஷின் படிப்பு முடிந்ததும் உறவு பெண்ணுக்கு திருமணம் செய்து சுதீஷை வெளிநாடு அனுப்பிவிட்டனர். வித்யாவாணி மேல் படிப்பும் முடித்து பெற்றோர் ஆதரவுடன் மருத்துவமனை உண்டாக்கி மற்ற சக மருத்துவர்களுடன் மக்கள் போற்றும் வண்ணம் மருத்துவ பணியை தொடர்ந்தார். பரதத்தையும் தொடர்ந்தார். சின்னசாமிக்கு அவரது குடும்பத்திற்கு உதவிகளும் செய்வதை தொடர்ந்தார். சின்னசாமி தற்செயலாக செய்த சிறிய உதவிக்கு ஏன் இத்தனை காலம் தொடர்பு உதவி என்று யாவரும் வியந்தனர். காலப்போக்கில் திருமணம் செய்து கொண்ட வித்யாவாணி சின்னசாமி மகன்களை கல்லூரி மேற்படிப்பு படிக்க வைத்து தங்கள் கம்பெனி மருத்துவமனையில் வேலையை ஏற்பாடு செய்து கொடுத்தார். வேலையில் ஓய்வு பெற்ற சின்னசாமிக்கு மருத்துவமனையில் தொழிலாளர் மேற்பார்வை சூப்பர்வைசர் வேலை போட்டுக் கொடுத்தார். சின்னசாமியே ஒரு முறை தான் செய்த சிறிய உதவிக்கு இவ்வளவு காலமும் உதவியா என்று அவரிடமே கேட்க, அங்கிள், நீங்கள் சரியான சமயத்தில் செய்த அந்த உதவி என் வாழ்வையே திசை திருப்பாமல் செய்தது. அதே சமயம் என் தகுதிக்கு தகுந்த உதவிதான் உங்களுக்கு செய்து உள்ளேன் என்றார். பரதம் பரதநாட்டிய கலைக்கூடமாக, மருத்துவமனை மக்கள் மருத்துவமனையாக தொடர்ந்தன. அன்பு நண்பர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த இவ்வாழ்வில் போட்டிகளும் ஒப்பீடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் போட்டிகளும் ஒப்பீடுகளும் பொறாமையாகி ஒருவரை ஒருவரை சேதப்படுத்துவதாக இருந்திடக்கூடாது. இந்த அன்பு, பாசம், உறவுகள் மறக்காமல் பண்பாடுடன் வளர்வது வாழ்வின் முக்கிய ஒரு பகுதியாகும். இதனையே இக்குறள் மூலம் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை நினைந்து அதனை நம் வாழ்வில் கடைபிடிப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் பொருளுடன் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.